நாங்கள் Cheranmahadevi ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறோம். எங்கள் வகுப்பில் உணவு திருவிழா கண்டு களியுங்கள்.
தட்டைப்பயிறு தட்டைப்பயிரில் புரதம், கால்சியம், இரும்பு, phosphorus, vitamin B, vitamin C உள்ளது. தட்டைப்பயிரில் இரு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. வா வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிட்டா எலும்புகள்லாம் ஸ்ட்ராங்காகும். சுகர் நோய் சுகர் அள சுகரோட அளவை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. புற்றுநோயோட அறிகுறியை தடுக்குது. நன்றி.
நான் புட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இதை அரிசி மாவு வைத்து தயாரிப்பார்கள். ஆவியில் வேக வைப்பார்கள். சின்ன சின்ன பசங்கள்லேருந்து முதியோர்கள் வரை சாப்பிடலாம். நன்றி.
நான் தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கும். மாட்டு பாலால் செய்யப்பட்டது. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி. நான் முட்டை பணியாரம், வெஜிடபிள் சாண்ட்விச் கொண்டு வந்திருக்கிறேன். உடம்புக்கு மிக மிக நல்லது. நன்றி.
நான் கேசரி கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்வீட்டு. ரவாவில் செஞ்ச ரவையில் செஞ்சதுனால எல்லாருமே சாப்பிட்லாம்.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ஒரு காய்கறி வகையை சேர்ந்தது. வெள்ளரிக்காய் உடம்புல இருக்க வெப்பத்தை குறைக்கும். வெள்ளரிக்காய் வந்து சுவையாக இருக்கும். நன்றி.
நான் இட்லி கொண்டு வந்திருக்கேன். இட்லி வந்து சின்ன பசங்கள்ல இருந்து முதியோர் வர சாப்பிட்லாம். இது உளுந்த மாவு அரிசி மாவும் கலந்து பண்ணாங்க. நன்றி.
நான் இடியாப்பம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆவியால் வேக வைத்த உணவுப் பொருள், அரிசி மாவும் சேர்த்த உணவுப் பொருள். அனைவரும் விரும்பி உண்பார். நன்றி.
நான் பழக்கலவை கொண்டு வந்திருக்கிறேன். பழக்கலவையில் நிறைய சத்துக்கள் உள்ளது.
பழக்கலவையா? பழக்கலவையா?
நான் இதில் நான் காய்கறி கலவை கொண்டு வந்திருக்கிறேன். கா காய்கறி கலவையில் நிறைய சத்துக்கள் உள்ளது. இதில் வைட்டமின் சத்து உள்ளது. இதில் நான் வெங்காயம், வெள்ளரிக்காய், பீட்ரூட் போன்ற பல காய்கறிகள் சேர்த்துள்ளேன். நன்றி.
நான் பொரிகடலை உருண்டை கொண்டு வந்திருக்கிறேன். இதில் நெய் மற்றும் சீனி கலந்து செய்யப்பட்டுள்ளது. இதை குழந்தைகள் மற்றும் முதியோர் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். நான் கொண்டக்கடலை கொண்டு வந்திருக்கிறேன். கொண்டக்கடலையில் புரதச்சத்து உள்ளது. உடலுக்கு நல்லது.
நான் பழக்கலவை கொண்டு வந்திருக்கிறேன். இதில் மூன்று பழங்கள் சேர்த்துள்ளேன். ஆப்பிள், மாதுளை மற்றும் மாம்பழம். நன்றி.
நான் கொண்டைக்கடலை கொண்டு வந்திருக்கிறேன். அது பெரியவர்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். அது உடலுக்கு நல்லது.
நான் பயிர் வகை கொண்டு வந்திருக்கிறேன். இதை தண்ணீரில் வேக வைத்து உண்ணலாம். சிறியவர்களிலிருந்து பெரியவங்கள் வரை சாப்பிடலாம்.
நான் கொண்டு வந்திருப்பது சிறுபயிறு சுண்டல். இதில் சிறுபயிறு, தேங்காய், மிளகாய், அதுக்கப்புறமா கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து செய்யப்பட்டிருக்கு. சிறுபயிறு வந்து நவதானியங்களில் ஒன்று. சிறுதா சிறுபயிறு வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. நன்றி.
நான் வந்து பப்பாளி கொண்டு வந்திருக்கேன். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் இடியாப்பம் கொண்டு வந்திருக்கேன். இடியாப்பம் த ஆவியில் வேக வைத்த உணவுப் பொருள். இதை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்தால நான் கொழுக்கட்டை கொண்டு வந்திருக்கேன். அதுவும் வேக வைத்த உணவுப் பொருள் தான். நன்றி.
நான் வந்து பட்டாணி கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து புரதச்சத்து நிறைய உள்ளது. இதில் வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். நன்றி. இதன் பெயர் கொண்டை கடலை. இதில் புரதச்சத்து உள்ளது. உடலுக்கு மிகவும் நல்லது. நன்றி.
இதுதான் நவதானிய புட்டு. இது ஆவியில் வேக வைத்தது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம்.
நான் வந்து பழக்கலவை கொண்டு வந்திருக்கிறேன். மொத்தம் நான் நாலு பழங்கள் சேர்த்துள்ளேன். பச்சை திராட்சை, மாம்பழம், ஆப்பிள், கொய்யா. ப திராட்சையில் வந்து தண்ணி சத்து உள்ளது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அனைவருமே விரும்பி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நான் தேன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. இது பெரியவங்க இருந்து சின்னவங்க வரை சாப்பிட்லாம். நன்றி.
நான் பழக்கலவை கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன். ஆப்பிளும் மாம்பழமும் சேர்த்துருக்கேன். இதை வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதை கோவிலில் பிரசாதமாக கொடுப்பாங்க. நன்றி.
கொண்டக்கடலை கொண்டக்கடலையில் புரதச்சத்து உள்ளது. மிகவும் உடலுக்கு நல்லது. நன்றி.
நான் கொண்டு வந்திருக்கிறது கம்பு தோசை. ரத்தத்தில் ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை அடக்கி ரத்தத்தை சுத்தமாக வைத்திடும். நன்றி.
இதுதான் பொரிக்கடலை உருண்டை. இதில் பொரிக்கடலை, சீனி, நெய் சேர்த்திருக்கும். குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். நன்றி.
இதன் பெயர் ராகி களி. இது நம் சர்க்கரை நோயை மிக மிக அளவாக வைத்திருக்கும். நம் நம் உடலை மிகவும் குளிர்ச்சியாக வைத்திருக்கும். இதில் தண்ணீர், அரிசி, ரா ராகி மாவு சேர்த்து செய் செய்யப்பட்டது. நன்றி.
My favorite food is idli. Idli is soft and fluffy. My mother cooks tasty sam- sambar and idli. It is vegetable salad. Vegetable salad is very healthy food. Onion, vegetable, carrot, tomato, cucumber, all children.